எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படின்ற நியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ யார் அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபைட்டு தினேஷுக்கும் விசித்ராவுக்கும், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் கூல் சுரேஷ் எலிமினேட் ஆயிருக்கார் அஃபீஷியலாக அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்துருச்சு. So bye bye Cool Suresh. இன்னைக்கு ஒரே எவிக்ஷன் தான் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றம் தான். அப்போ ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு பதினோரு பேர் போக போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து கான்டெக்ஸ்ட், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து அர்ச்சனா அவங்களுடைய கெட்டப் வந்து பண்ணியிருந்தாங்கல்ல, அதை கமல் சார் எல்லாத்தையும் வந்து பாராட்டிட்டு அவங்களுக்கு ஸ்பெஷல் மென்ஷனாக வந்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு சேவ் பண்ணதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து உருண்டோடிட்டு இருக்கு. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று டாபிக் தான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் போகலாம். கூல் சுரேஷ் எலிமினேட் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒன்று ஓட்ஸ் வந்து அவருக்கு இல்லை, இன்னொன்று பிரதீப் ஃபேன்ஸ் வந்து அவர் சேவ் பண்ண ட்ரை பண்ணாங்க, நிக்சனை எலிமினேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் நிக்சனை வந்து பார்த்தீங்கன்னா சேனல் சைட்லேருந்து கண்டிப்பாக சேவ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு டாப் செவன் டாப் சிக்ஸ் வரைக்கும் வந்து நிக்சன் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாகவே தெரியுது, ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்கள தூக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா நிக்சன் வந்து ஒரு சேனலோட செல்ல பிள்ளை, அவருக்கு வந்து படிக்க வச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் தான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கம்பி கட்டுற கதை வந்துச்சு. பட் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, because அது நமக்கு தெரியல. ஸோ அதனால தான் அவரை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது யார் வந்து ரொம்ப லீஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்தா விஷ்ணு, அப்புறம் வந்து நம்ம நிக்சன் தான். தினேஷ் கொஞ்சம் மேலே போயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அப்படி இருந்தாலும் கூல் சுரேஷோடைய வெளியேற்றம் அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி சிம்பு பாட்டும் காலைல போட்டாங்க. நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் போடுற மாதிரி பாட்டு போட்டு இன்றைக்கி காலையில் வந்து மன்மதன் சாங் ரெண்டு தடவை போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கூல் சுரேஷ் இந்த வாரம் வந்து எவிக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நேற்று தினேஷ் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், அதாவது யார் வந்து இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி மேலே ஏறி குதிச்சு ட்ரை பண்ணாங்களோ அவங்கள பிக் பாஸ் வந்து தூக்கிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கரெக்டாக ஜட்ஜ் பண்ணார், இந்த வட்டம் கூல் சுரேஷ் தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்த மாதிரியே கூல் சுரேஷ் போயிட்டாங்க. இப்போ கூல் சுரேஷ் வெளியே போகுது நம்ம இவங்க பார்க்கணும், நம்ம விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். ஏன்னா அதுதான் ரொம்ப மெயினான ஒரு இது. ஏன்னா அவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் நான் போகிறக்குள்ள நீங்கள் போகணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். பட் இப்போ அவருக்கு ஒரு ஆப்பாக இருக்கும். ஸோ வேறு லெவல். ஸோ எனக்கு தெரிஞ்சு கூல் சுரேஷ் போனது பதினோரு பேர் இருப்பாங்க. இன்னும் பதினோரு பேர் அப்படிங்கிறப்ப அடுத்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்ஸில் பதினோரு பேர் வீட்டிலேயே அப்பா இருக்கிறது ரொம்ப கூட்டமான சீசனாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ஸ்மால் பாஸ் கான்செப்ட் இருக்கனால கடைசி வரைக்கும் இந்த ஆட்கள் வந்து எடுத்துகிட்டு கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும், இன்னொன்று அதான் மிட் வீக் எவிக்ஷன் ஒரு எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒம்பது பேர். ஸோ ஒம்போதில் அதுக்கடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தூக்குனா கூட ஏழு, ஒருத்தர் பெட்டி எடுத்தால் கூட ஆறு பேர். எனக்கு தெரிஞ்சு டாப் சிக்ஸ் போவாங்க ஃபினாலே வாரத்துக்கு, அப்படிதான் எனக்கு தோணுது, சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கூல் சுரேஷ் வந்து எலிமினேட் ஆயிட்டார் அப்படிங்கிறது அஃபீஷியல் நியூஸ் வந்துருச்சுங்க. So it's out out of the house அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க் வந்து ஆடுனாங்களே, அதில் வந்து அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரெடிட்டு. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கைத்தட்டல் விழுந்திருக்கு. ப்ளஸ் வந்து அந்த பிளான் தான் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா போன வட்டம் வந்து மாயா பூர்ணிமாவுக்கு வந்து எடுத்தாங்க, இந்த வட்டம் வந்து அர்ச்சனாக்கு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்தால் தான் ஆடியன்ஸும் கன்ஃபியூஸ் ஆகும், உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் கன்ஃபியூஸ் ஆகும். அப்படிங்கிறதுனால இந்த வாரம் முதல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தினேஷ் இல்லை வந்து அர்ச்சனாவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தோணுது. அவங்க பெர்ஃபார்மன்ஸையும் பாராட்டுவாங்க. ரஜினி சார் மாதிரி நம்ம தினேஷும் இவங்க வந்து நம்ம அர்ச்சனாவும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த கிரெடிட் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் ஒழுங்காக பண்ணாங்களோ அவங்களுக்கான கிரெடிட்லாம் கொடுத்துட்டு அர்ச்சனா வந்து அரங்க மதுரை, தினேஷ் அரங்க மதுரை சேவ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இவங்களுடைய கேம் எப்படி மாறப்போகுது? மாயா பூர்ணிமா ஃப்ரெண்ட்லியான கேம் இப்போ கிடையாது. அடுத்த வாரம் பாய்சனஸ் கேம் ஆட போகிறேன்னு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு இம்பாக்ட் வந்து அவங்களை எப்படி வந்து கொண்டு போக போகுது அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான தகவல். அது எப்படி அவங்க கொண்டு வர போகிறாங்க, எப்படி போக போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்தடுத்து வர வீடியோக்களில் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ ஆக மொத்தம் தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் இப்போ சின்ன ஃபைட்டு. எறும்பு இருக்குன்றார் அவர், எறும்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து கரப்பாம்பூச்சி சர்க்கரையில் அப்படின்னா தூக்கி போட்டேன்றாங்க. எறும்பா கரப்பாம்பூச்சியா? லைவ்ல யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது சில்லி ஃபைட்டாக தான் இருக்குது. தேவையில்லாமல் சும்மா வந்து ஃபைட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Thank you guys, good bye.